ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்புன்னு சொல்லக்கூடிய இபிஎஃப்ஓ அமைப்பிலிருந்து அதனுடைய உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து சூப்பரான அறிவிப்புகள் வெளிவந்த வண்ணமாக இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக மீண்டும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான அறிவிப்பானது இபிஎஃப்ஓ அமைப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய இபிஎஃப்ஓ அமைப்பு அதனுடைய உறுப்பினர்களுக்கு கடந்த இரண்டு மூன்று தினங்களாகவே தொடர்ந்து ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியிட்டே வர்றாங்க. ஸோ நம்ம நம்மளுடைய சேனலில் கூட கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதாவது நடப்பு நிதியாண்டிற்கான இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கூட்டமானது வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற நடைபெற போகிறது அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நடப்பு நடப்பு நிதியாண்டிற்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நான் நடைமுறையில் இருக்கக்கூடிய எயிட் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்ற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோட அதிகமான அளவில் வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர அதை விட குறையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரியும் நம்ப தகுந்த வட்டாரங்கள் வந்து செய்திகள் வெளியாக இருக்குது. அண்ட் அடுத்தா பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓவில் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அதாவது அதனுடைய அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அவ்வப்போது இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட் நிலவரத்துக்கு ஏற்றவாறு கூடவோ குறைவோ வழங்குறதுனால இனி வரக்கூடிய காலங்களில் ஃபிக்ஸட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற ஒரு முறையை நோக்கி இபிஎஃப்ஓ அமைப்பு நகர்றதாகவும், இது வந்து உண்மையிலேயே வந்து நம்ம உறுப்பினர்களுக்கு ஒரு கூடுதல் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அவங்க பரிசீலனை செஞ்சுட்டு தான் தகவல் வெளியே இருந்தது. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகளுக்கு மத்தியில் தற்பொழுது மீண்டும் ஒரு சூப்பரான அறிவிப்பானது வெளியாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இந்த இபிஎஃப்ஓனுடைய விட்ராவல் அல்லது கிளைம் செட்டில்மெண்ட் இந்த மாதிரி ப்ராசஸில் வந்துட்டு யூபிஐ மூலமாக பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையில் தற்பொழுது அந்த இபிஎஃப்ஓ அமைப்பு ஈடுபட்டிருக்கிறதாகவும், இன்னும் அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் முழுமையாக அந்த யூபிஐ பயன்பாடானது செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்காக இந்திய அந்த நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய என்பிசிஐயோட இபிஎஃப்ஓ ஒரு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி வந்துட்டு போட்டிருக்கிறதாகவும் அதுக்கான அடுத்த கட்ட அதாவது அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான பேச்சுவார்த்தையில் தற்பொழுது ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இபிஎஃப் அண்ட் யூபிஐக்கான அந்த ஒரு லிங்க் லிங்க் பண்ணதுக்கப்புறமா அடுத்தடுத்து இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு டிஜிட்டல் வேலட் மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அது மூலமாக உங்களுடைய ஃபண்டை விட்ரால் பண்ணுறதோ இல்லை கிளைம் செட்டில்மெண்ட் இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக யூபிஐ சைட் மூலமாகவே அல்லது யூபிஐ தளங்கள் மூலமாகவே நீங்கள் எளிமையாக எடுத்துக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பணிகளை ரிசர்வ் வங்கியோட சேர்ந்து இபிஎஃப்ஓ அமைப்பும் செய்ய இருக்கிறதாகவும், ஸோ ரிசர்வ் வங்கி அதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்பிஎஃப்ஓ சாரி அந்த இபிஎஃப்ஓக்குன்னு சொல்லி தனியாக ஒரு என்பிசிஐக்கான ஒரு பேமெண்ட் போர்ட்டலோ அல்லது யூபிஐ தளமோ உருவாக்கப்படும். ஸோ அதன் மூலமாக ரொம்ப எளிமையாக நீங்கள் விட்ராவல் அல்லது கிளைம் செட்டில்மெண்ட் ப்ராசஸை பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.